எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றும் அறியேன் பராபரமே. ரிஷபராசிக்காரர்கள் இன்னைக்கு எடுத்திருக்கிற தலைப்பு என்ன? எந்த வயசில் சார் எங்களுக்கு யோகம் வரும்? நாங்களும் ஒவ்வொரு வயசை கடந்து வரோம், ஒவ்வொரு வருஷத்தை கொண்டாடுறோம். ஏன் சார் நாங்கள் பர்த்டே கூட கொண்டாடுறோம், ஆனால் எதுவும் பயனுக்கு வரமாட்டேங்குதே. எங்களுக்குன்னு நாங்களும் நிறைய கனவுகளை சுமந்து வரோம். எப்போ தான் எங்கள் கனவுகள் நிறைவேறும்? எங்களுக்கு ஒரிஜினலாக உங்களுக்கு யோகம் இருக்கா கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்காகத்தான் இந்த பதிவு. எப்படி ரிஷபராசிக்கு யோகம்னா எதை வைத்து சொல்லுவது? ரிஷபராசிக்காரர்கள் என்னைக்கு சுதந்திரமாக செயல்படுறாங்களோ அதுவே யோகம்தான். ரிஷபராசிக்காரர்களை யாராவது அமுக்காமல் இருந்தால் அதுவே யோகம்தான். நம்ம என்றைக்குமே ரிஷபராசிக்காரங்க ஒரு விஷயத்தை செய்யும் போது பக்கத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, தம்பி சும்மா இருங்க தம்பி, அது உங்களுக்கு தெரியாது, அப்புறமா பண்ணலாம் அப்படின்னுடுவாங்க. இதே பொண்ணாக இருந்தாலும் அதே தான், பாப்பா உனக்கு ஒன்றும் தெரியாது பாப்பா, அது அப்புறமா பண்ணலாம், இப்போ பண்ணாத அப்படின்வாங்க. நல்லா கவனிங்க, ரிஷபராசிக்காரர்களை தலையில் தட்டிக்கிட்டே இருப்பாங்க பக்கத்தில் உள்ளவங்க. இந்த நேரத்தில் முதல்ல அந்த தட்டுறவனை நிப்பாட்டணும். இதுதான் நம்மளோட பிளான். யாரும் தட்டுற அளவில் நம்ம நின்றுடக்கூடாது. ஒருத்தவன் யோசிக்காத நேரத்தில் நீங்கள் ஒரு முடிவெடுக்கணும். இதுதான் ரிஷபத்திற்கு நான் கொடுக்குற ஒரு ஹிண்ட். அப்போ உங்களுக்கு எல்லா வயசுலையும் யோகம் ஏற்படும். இந்த வார்த்தை புரியுதா? ஒருத்தன் யோசிக்கவே கூடாது. இந்த நேரத்தில் இந்த பையன் இதை பேசுவான், இந்த நேரத்தில் இந்த பொண்ணு இதை பேசுவாள், இந்த நேரத்தில் இந்த பையன் இதை செய்வான், இந்த நேரத்தில் இந்த பொண்ணு இதை செய்வான்னு இன்னொருத்தன் யோசிக்கக்கூடாது. ஒரு சந்தர்ப்பத்தை சரியாக முன்கூட்டி யாருக்கிட்டையும் தெரிவிக்காம அந்த சனப்பொழுதில் நீங்கள் உங்கள் அறிவை வெளிப்படுத்தினால் உங்களுக்கு எல்லா நாளும் யோகம், எல்லா வயதும் யோகம். இதை முதல்ல தெரிஞ்சுக்க. நம்ம தனித்தனியாகவே போய் பார்ப்போம். ரிஷபத்தில் 3 நட்சத்திரம் இருக்கு. கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்கள். ரோகிணி நட்சத்திரம், மிருகசிரிஷ நட்சத்திரம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்கள். அப்போ 3 நட்சத்திரக்காரர்கள் இருக்கீங்க. அதில் முதல்ல கிருத்திகையிலேருந்து ஆரம்பிக்கிறோம். பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் எந்த வயதிலே யோகம் பெறுவார்கள் அப்படிங்கிறத கடைசியில் சொல்கிறேன். ஆனால் அதற்கு முன்கூட்டி கிருத்திகை நட்சத்திரத்துக்கு வந்துடுவோம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரிய திசையிலே பிறப்பார்கள். இந்த சூரிய திசையில் பிறக்கும்போது பிறக்கும் பொழுதே ஆண்டவன் தலையில் ஒரு புகழை எழுதிடுவான், பேரை எழுதிடுவான், கௌரவத்தை எழுதிடுவான். ஆனால் அதை எல்லாம் இழக்கிற மாதிரியே வந்து வந்து கிடைக்கும். சூரிய திசையில் பிறந்தால் என்ன ஒரு பலன் அந்த விஷயம். அதுவும் ரிஷபராசியிலே சூரிய திசையில் பிறப்பவர்கள் நல்லா கவனிக்கணும். கிருத்திகை நட்சத்திரம் மேஷராசியில் இருப்பாங்க. அவங்க வந்து மேஷத்திலே சூரிய திசை. ஏன்னா மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றவன், ரிஷபத்தில் சூரியன் உச்சம் பெற முடியாது. அப்போ இந்த இடத்துல சூரிய திசையில் பிறந்தவர்களுக்கு லாஸ்ட் மினிட்ல வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு சூரிய புத்தியிலும் வெற்றி கிடைக்கும். சூரிய தசையில் வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு திசையிலும் சூரிய புத்தியில் வெற்றி கிடைக்கும். ஆனால் லாஸ்ட் மினிட், ஒரு லாஸ்ட் மினிட்ல தான் நமக்கு லைஃப் கிடைக்கும். சார் இது வாய்ப்பே இல்லை புலக்கு அப்படின்வாங்க. திடீர்னு நமக்கு ஆண்டவன் ஒரு அலாரம் கொடுப்பான். எப்படிங்க? இதுதாங்க சூரிய தசை. இந்த சூரிய தசையில் பிறந்ததோடைய விளைவு இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அடிக்கடி திடீர் வாய்ப்புகள் ஏற்படும். இது எப்படி சொல்கிறான்? எல்லாரையும் பயன்படுத்திப்பார்கள், பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது சார், இன்றைக்கி நான் ஒரு ரோட்டில் நிற்கிறேன் சார், நடு ரோட்டில் நிற்கிறேன் சார், இப்படி வச்சுப்போமே, ஒரு ஆட்டோவில் போக வேண்டிய நேரம், நான் எப்போ பார்த்தாலும் காரில் போன ஆள், நான் வந்து ஹை கிளாஸ் காரில் போன ஆள், எப்போ பார்த்தாலும் நான் வந்து ஏசியில் போன ஆள், இப்போ நான் வந்து ஒரு ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் நடு ரோட்டுக்கு வந்துட்டேன், எல்லாம் கடன் பிரச்சனை, எல்லாம் கிழிஞ்சிடுச்சு வண்டி. இப்போ வந்து ஒரு ஆட்டோ வருது, ஆட்டோவில் வந்து ஆட்டோ என் மேலே ஏறலாமா இல்லை ஆட்டோவில் நான் ஏறலாமாங்கிற யோசனைக்கே வரோன்னு வச்சுப்போமே. அப்போ ஒருத்தர் கூப்பிட்றார், தம்பி இங்கே வாங்க, இந்த ஆட்டோவில் ஏறுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னா அதை டக்குன்னு பயன்படுத்திக்கணும், அவ்வளோதான். உங்களுக்கு லாஸ்ட் மினிட்ல அந்த இழக்கிற அந்த நேரமும் பெருகுன்ற அந்த நேரமும் ஒரே நேரமாக இருக்கும். நம்ம இழந்துட்டோமேன்னு 2 நிமிஷம் நிற்க வேணாம். காரை விட்டு இறங்குன்னா அடுத்த கால் ஆட்டோவில் தான் ஏறும். அடுத்தது என்னாகும், அந்த ஆட்டோ நேராக போய் ஏர்போர்ட்டில் தான் நிற்கும், நம்ம விமானத்தில் தான் பறப்போம். ஸோ கடவுள் இப்படி தான் நமக்கு பிளான் பண்ணுவார். அதனால் முதல்ல மனசை விட்டுடக்கூடாது கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். நமக்கு லாஸ்ட் மினிட்ல வெற்றி கிடைக்கும் எல்லா வயசிலும். அதிலும் பார்த்தீங்கன்னா சூரிய புத்தி வரும் பொழுது அந்த வெற்றியை ஆண்டவன் பெற்று கொடுத்துருவான், பயப்படாதீங்க. இது ஃபஸ்ட்டு. அடுத்தது ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் உச்சம். அந்த உச்சம் பெற்ற சந்திர பகவானுடைய நிலை கொண்டவர்கள் இந்த ரோகிணி நட்சத்திரம். ஏன்னா அவங்க வந்து சந்திர தசையில் பிறக்கிறாங்க. இவங்களுடைய வாய்ப்பில் எப்போ சந்திர புத்தி வந்தாலும் லாபம் கிடைக்கும். எந்த வயசில் எந்த தசை நடக்கும்பொழுது சந்திர புத்தி வரும்பொழுது லாபம் கிடைக்கும். எந்த வயசுலையும் எந்த சந்திரபுத்தி எப்போ வந்தாலும் லாபம். சந்திரபுத்தியை கால்குலேட் பண்ணிங்க, உங்களுக்கு அடுத்த சந்திரபுத்தி வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா எத்தனை வருஷத்துக்குள்ளே வரதுன்னு தெரிஞ்சுக்கிங்க. அது நீங்கள் ராகு தசையாக இருக்கட்டும், குரு தசையாக இருக்கட்டும், சனி தசையாக இருக்கட்டும், எந்த திசையில் நடந்தாலும் சந்திரபுத்தி வரும்போது பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஈஸியாக பூமி சம்பந்தமான விஷயங்கள், உங்கள் மைண்டு என்ன நினைக்குதோ அதை நடத்திக்கிறதுக்கான பிராப்தங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது மகாபாரத போரில் வெற்றி பெறுவோம், இத்தனாம் தேதி வெற்றி பெறுவோம்னு கிருஷ்ணனுக்கு தெரியும். தெரிஞ்சும் தான் போர்க்களத்தில் இருக்கிறான்.
அதே தான் ரோகிணி நட்சத்திரம். எல்லாமே தெரிந்து நிற்போம், ஒரு காலத்திற்காக வெயிட் பண்ணுவோம். அந்த காலம் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் எல்லா வயதிலும் சந்திர புத்தியில். மிருகசீரிஷ நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள். இவங்க பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசையில் பிறப்பாங்க. இவங்க இந்த செவ்வாய் தசையில் பிறக்கிறாங்க. அப்போ என்னென்னா இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் நல்ல யோகத்தை கொடுப்பார். பொதுவாக பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசை பெஸ்ட்டாக இருக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். செவ்வாய் தசை ராகு தசையில் நமக்கு சாதகம் வராது. பிறக்கிற செவ்வாய் தசையும் ராகு தசையும் போராட்டமாக இருக்கும். குரு தசை ஸ்டார்ட் ஆகும், பெரிய மனுஷங்க உச்சத்துக்கு போயிடுவீங்க. மிருகசீரிஷ நட்சத்திரங்க குரு தசை ஸ்டார்ட் ஆகும்போது உச்சத்துக்கு போயிடுவீங்க. பெரிய மனுஷங்களுடைய பார்வை உங்களுக்கு கிடச்சிரும். சார் நான் எங்கேயோ பிறந்தேன் சார், ஆனால் என்னை எங்கேயோ கொண்டு போயிட்டு சார். நீங்கள் பிறந்தது ஒரு ஊராக இருக்கும், வாழ்கிறது ஒரு ஊராக இருக்கும், வளர்ச்சி பெற்றது ஒரு ஊராக இருக்கும். அதான் மிருகசீரிஷம். ஆனால் என் சொந்த மண்ணை விட்டு எப்படி போகிறதுன்னு தெரியல சார் அப்போல்லாம் யோசிக்கக்கூடாது. டக்குன்னு கிளம்பணும். உங்களை வந்து எந்த சூழ்நிலைகளையும் அந்த என்ன பண்ணும் அப்படின்னா இந்த குரு தசை வந்து உங்களை டக்குன்னு பிளானை மாற்றி விட்டு போயிட்டே இருக்கும். 16 வருஷம் அந்த ஏறத்தாழ செவ்வாய் தசையில் பிறந்தீங்க அப்படின்னா 1 2 பாதம் அப்படின்னும் போது ஏறத்தாழ 7 வருஷத்துக்கு 5 வருஷமாவது நிற்கும். அப்புறமா ஒரு 18 வருஷம் ராகு தசை. 23 வயசுலேயே உங்களுக்கு டெவலப்மெண்ட் ஸ்டார்ட் ஆகிடும். 23லேருந்து 16 வருஷம் கணக்கு வச்சிங்க. உங்கள் லைஃப் 23லேருந்து 16னா 33, அதில் ஒரு 6 வருஷம்னா 39 வயசுக்குள்ளே செட்டில் ஆகிடுவீங்க. சின்ன வயசில் தனக்கு ஒரு ரூட்டு கிடச்சி செட்டில் ஆகக்கூடிய வயசு இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு. அப்போ என்ன பண்ணணும்? இடம் மாறுவதற்கு தயாராக இருக்கணும். எதுவுமே தெரியாது, ஜீரோவாக இருக்கும். ஆனால் ஒருத்தவங்களோட கூட்டணி போட்டு தான் முன்னேற முடியும். ஆனால் கூட்டணி போட்டால் எப்படி போடணும்? தனக்கு என்ன தகுதியோ தெரியுமோ அதை எவங்கிட்டையும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது. கூட்டாளிகிட்ட கூட தன்னுடைய ரகசியத்தை சொல்லக்கூடாது. இதை மிருகசீரிஷ நட்சத்திரம் தைரியமாக வச்சுக்கணும். இதுதான் சொந்த ஊரையும் மறக்கக்கூடாது. அப்போ மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு தன்னுடைய பலம் பெரிய வெற்றியை கொடுக்கும். அதில் குரு தசை, அடுத்து சனி தசை டாப் லெவலில் கொண்டு போகும். சனி தசை டாப் லெவலில் கொண்டு போகும். அடுத்தது புதன் தசை. ஏறத்தாழ மிருகசீரிஷ நட்சத்திரம் ஏறிடுச்சுன்னா இறங்காது. ஆனால் ஏறி ஒரு இடத்த பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏமாற்றம் நிறைய வரும். இப்போ கூட்டாளி போடுறவன்லாம் நம்மளை ஏமாற்றுவான், துரோகம் பண்ணுவான், நம்மக்கிட்ட இருக்கிற சரக்கெல்லாம் வாங்கிட்டு நம்மளை அனாதையாக விட்டுருவான், ரொம்ப அன்னாடங்காட்சி ஆக்கிடுவான். அதுக்கு தான் நான் முன்னாடி சொன்னேன், தெருவில் எடுத்து விட்டுருவான், எல்லாம் போயிடும், திருப்பி வருவோம். இந்த இடம்தான் இந்த ரிஷபராசிக்கு மிருகசீரிஷ நட்சத்திரம். அடுத்தது பாருங்கள், இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை நான் திரும்பி கொண்டு வரேன். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு 18 வயசில் நல்ல மாற்றம் ஏற்படும். 18th adult age, அதிலிருந்து சிறப்பான லைஃப்பில் வருவீங்க. எதிர்பார்க்காத விஷயங்களெல்லாம் ஆண்டவன் கொடுப்பான். உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஞானத்தை கொடுப்பான், புத்திசாலித்தனத்தை கொடுப்பான்.
இந்த உலகத்தை எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய ஐடியாலஜியை கொடுப்பான். 36 வயசில் ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பீங்க. 36 எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு நீங்கள் ராஜாவாகிடுவீங்க. பணம் தான் பிரதானம் தெரிஞ்சுப்பீங்க. உலகம் சுற்றி பார்க்கணுன்னு ஆசை வந்துடும். சின்ன வயசுலேயே எல்லா இடங்களையும் பார்க்குறதுக்கு சந்தோஷம் வந்துடும். இண்டிவிஜுவலாக இருக்கணும்னு ஆசை வந்துடும். எப்பயுமே மேக்சிமம் கிருத்திகை நட்சத்திரக்காரவங்க தனிமையாக இருந்து பாருங்கள், அதான் நல்லது. குடும்பம்லாம் இருக்கும், குடும்பம்லாம் இருந்தாலும் குடும்பத்தோடலாம் செட் ஆகாதீங்க, வேண்டாம். உங்களோட சந்தோஷம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு தோசை சாப்பிட்றது ஒன்றும் தப்பு இல்லை, ஒரு பரோட்டா சாப்பிட்றது ஒன்றும் தப்பு இல்லை. நான் குடும்பத்தோடு தான் சார் சாப்பிடுவேன்னு ரொம்ப வெயிட் பண்ணணும். அப்புறம் அவங்க திடீர்னு குடும்பத்தில் உள்ளவங்களாம் பரோட்டாவே வேணான்னு விடுவாங்க, தயிர் சோறு கொடுன்ட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? மைனஸ் சாப்பிடணும்ல, நாம் நினச்சது நம்ம சாப்பிட்ணும்ல. அதனால் நமக்குள்ள சில பழக்க வழக்கங்கள் இருக்கும், அதை சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணுங்கள் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் உதாசீனப்படுத்துவாங்க. ரோகிணி நட்சத்திரக்காரங்களை யாருமே அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க, எல்லாருமே உதாசீனப்படுத்துவாங்க. எதுவுமே இல்லைனாலும் நம்மளுக்கு வந்து இருக்கிற மாதிரி கற்பனை அவங்க பண்ணி வச்சுப்பாங்க. இந்த ரோகிணி நட்சத்திரக்காரவங்க நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தன்னுடைய பேலன்ஸ் வந்து நான் நினைக்கிற ஒரு பிளான் நடக்க முடியல சார் அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, இது சொல்கிறாங்க. நிறைய இடத்துல இது நடக்குது. அப்போ அது காரணம் என்னென்னா கூட்டாளிகள். கூட்டாளிகள் வந்து தன்னுடைய காரியம் முடிஞ்சோன்னு ரோகிணி நட்சத்திரத்தை கழட்டி விட்டுருவாங்க. அவங்க கழட்டி விட போகிறான்னு தெரிஞ்சுக்கிட்டே வாழுங்க. அப்போ எல்லா வயசும் உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். இப்படி இருக்கிற ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களோட லைஃப்பில் ஒரு சிரமமான காலத்தில் தான் உங்களுக்கு லக்கு கிடைக்கும். ரொம்ப சிரமமான நேரம். எப்பேற்பட்ட சார் எனக்கு இதுக்கு பிறகு முடியல சார்னா அப்போது ஒரு கடவுள் உங்களுக்கு அனுகிரகம் கிடைக்கும். எல்லா ஏஜ்லேயும் எந்த பிரச்சனையோடைய விஸ்வரூபத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு விளிம்பில் கடைசி மினிட்ல கடவுள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடுவார். ஸோ இப்போ ரிஷபராசியை பொறுத்தவரை மதிநுட்பத்தோடு இருங்க. உங்களுக்கு எல்லா இந்த 3 நட்சத்திரத்துக்குமே ரோகிணி, கிருத்திகை, மிருகசீரிஷம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் லாஸ்ட் மினிட்ல கன்ஃபார்மாக சந்தோஷம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். நீங்கள் வெற்றியை இழக்க மாட்டீர்கள், அடுத்தடுத்த நிலைக்கு உயர்வீர்கள். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ தனித்தனியாக பார்க்க போகிறோம். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் எந்த சுவாமியை வழிபாடு பண்ணலான்னா ஒரு அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. மானசீகமாக சின்னதாக ஒரு கட்டவிரல் அளவுக்கு ஒரு அம்பாளுடைய விக்கிரகம் சக்தி வீட்டில் வச்சு அபிஷேகம் பண்ணி வெள்ளிக்கிழமையில் நீங்கள் திங்கக்கிழமையில் திங்கள் வெள்ளி இந்த 2 நாளில் சக்தி வழிபாடு பண்ணுங்க. மானசீகமாக அவங்க வணங்குங்க. அங்காளம்மனாக இருக்கட்டும், லலிதாம்பிகையாக இருக்கட்டும், நீங்கள் ராஜராஜேஸ்வரியாக இருக்கட்டும், தாய் மூகாம்பிகையாக இருக்கட்டும். நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆந்திரா கர்நாடகா சைடில் உள்ள சுவாமியெல்லாம் வழிபாடு பண்ணிங்கன்னா, கேரளாவில் வழிபாடு பண்ணிங்கன்னா இன்னும் விசேஷம். நீங்கள் ரோகிணி நட்சத்திரத்துக்கும் அண்டை மாநிலங்களுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இன்னும் உங்கள் மாநிலத்தை விட்டு இப்போ நீங்கள் ஆந்திராவில் இருக்கீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ளவங்களை வணங்கணும். இந்த மாநிலங்கள் மாறி உள்ள பராசக்தியை வணங்கும் போது இன்னும் உங்களுக்கு ரொம்ப பவர் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரம் சக்தி வழிபாடு திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை சின்ன விக்கிரகம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. சக்தி ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது நடக்கும். கிருத்திகை நட்சத்திரம் சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்க, சிவனை வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமானை, சூரியனையும் சிவனையும் கிருத்திகை சிவன் தான் உங்களுக்கு கடைசியில் கண் திறந்து பார்ப்பார். எல்லா பேரும் கை விட்டுருவான், உங்களை வந்து தகுதி இல்லாத ஆளுன்னு கை விட்டுருவாங்க. ஆனால் அந்த சிவன் பார்ப்பார், சே நீ குழந்தை வாடா குழந்தை, நீ எல்லா தகுதியும் உனக்கு இருக்குடா குழந்தை, நான் உன்னை பார்த்துக்கிறேன்டா குழந்தை அப்படின்னு தேர்ட் ஐ, நெற்றிக்கண், மூன்றாவது கண்ணை உங்கள்கிட்ட கொடுத்து உங்கள் அகக்கண்ணை திறப்பார். உங்கள் மனக்கண் திறக்கப்படும். நீங்கள் பெரிய அளவில் மாற்றத்தை உண்டாக்குவீங்க. இது கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ஒரு வரம். மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு முருகபெருமான் தான், சுப்பிரமணிய சுவாமி. அதுவும் முருகன் தனி கடவுளாக இருப்பார் பாருங்க, அவர் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். திருச்செந்தூரில் இருப்பார் சுப்பிரமணிய சுவாமி. திருச்செந்தூர் முருகபெருமான் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருச்செந்தூர் ஆணை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் திருச்செந்தூருக்கும் ஒரு பெரிய ஸ்பெஷல் ஒரு லிங்க் வந்துடும். எப்பயோ போவீங்க, ஏதோ ஒரு ஃப்ரெண்டு கூப்பிடுவான்னு போவீங்க, அதுக்கு பிறகு மாற்றம் ஏற்படும். எப்பயோ ஒரு யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு பிறந்த நாளுக்கோ இல்லை யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு ஒரு நேரத்தில் உங்கள் வீட்டுக்கு ஒரு படம் கொண்டு வந்து கொடுப்பார், திருச்செந்தூர் முருகன் படம். அந்த படம் வந்ததுலேருந்து உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். இதெல்லாம் ஒரு அதிசயம். இப்போ மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கும் திருச்செந்தூர் முருகனுக்கும் மிகப்பெரிய ஸ்பெஷல் உண்டு. பொதுவாக இந்த ரிஷபராசிக்காரர்கள் எந்த சுவாமி ரொம்ப வழிபாடு பண்ணால் நல்லா இருக்கும்னா மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க. லக்ஷ்மி தேவி பணம் மைண்டாக இருங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பணம் மைண்டு. உங்கள் ஃபேமிலியை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா சொந்தக்காரவங்களெல்லாம் அடுத்தது வச்சுக்கலாம். உங்களுக்கு கொடுக்குற பணத்தை உங்கள் சொந்தக்காரங்களுக்கோ நண்பர்களுக்கோ கொடுத்துடாதீங்க. உங்களுக்கு கொடுக்குற அதிகாரத்தை உங்கள் நண்பர்களுக்கோ சொந்தக்காரங்களுக்கோ கொடுத்துடாதீங்க. உங்களை ஃபஸ்ட்டு உங்கள் குடும்பம், உங்கள் ஃபேமிலி அதை பாருங்கள். அப்புறமா உங்கள் சார்பாக உள்ளவங்க ரொம்ப நம்பிக்கைக்குரியவர்களை உங்கள் பக்கத்தில் வச்சுக்கிங்க. அதான் ரிஷபராசிகள். நம்பிக்கை இல்லாதவனையெல்லாம் பக்கத்துலேயே கொண்டு போயிடாதீங்க. அவன் உங்களுக்கு மொட்டை அடிச்சிருவான், ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் எவ்வளோ நான் சார் அவன் யார் தெரியுமா சார், நான் ரத்தத்தோட ரத்தம் சார் அப்படின்வான். ஒரு ரத்தம் இல்லை, பித்தம் தான் நமக்கு அப்புறம் கடைசியில் வரும். அதனால் நம்பிக்கை இல்லாதவர்களை கிட்டக்க வச்சுக்காதீங்க. சொந்தக்காரன் அது ரொம்ப நெருக்கமான சொந்தமாக இருக்கணும். அப்போ சொந்தத்திலே ரொம்ப நெருக்க சொந்தமாக இருக்கணும். பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறது, மாப்பிள்ளை மருமகன் இப்படி இருக்கணும். சும்மா எக்ஸஸாக போய் எக்ஸ்ட்ரா போயிடக்கூடாது. சார் எங்கள் சித்தப்பா வழியில் மூணாம் பங்காளி கிட்டக்க இருக்காது, பெரிய பிரச்சனை. ஆமாம், இது மாதிரிலாம் ரொம்ப நிறைய யோசிக்கணும். ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப யோசிக்கணும். அப்புறமா என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட கஜானா காலி காலி காலின்னு வரும். கஜானாவை ஆனால் நிரப்பிக்கிட்டே இருப்பார் கடவுள். ஸோ இது மாதிரி பிளான் பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த ரிஷபராசிக்காரர்கள் அதிகமாக வழிபாடு பண்ணுவது சிவபெருமானை, நல்லது நடக்கும். தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு துணை நிற்கும், நல்லதே நடக்கும்.